பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர் நிகழ்ச்சியில நம்ம ஆழ்வார்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களை அனுபவிச்சுட்டு வரோம். ஒரு ஒரு திவ்ய தேசத்தை பத்தியும் நம்மளுக்கு ரொம்ப அழகா பல விளக்கங்களோட சொல்லிட்டு வர்றார் திரு பாலசுப்ரமணியன் அவர்களும். இந்த சேனல் மூலியமா ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற இந்த தொடர் மட்டும் இல்லாம பல நிகழ்ச்சிகள் நம்ம சனாதன தர்மத்துக்குரிய பல நிகழ்ச்சிகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை கேட்கிற அன்பர்கள் கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க வந்து நிகழ்ச்சியை கேட்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியை கேட்டப்புறம், அந்த எபிசோட கேட்டப்புறம் ஒரு லைக்கோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா that will be a motivating factor for us to continue our efforts in various areas அப்படின்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பா நீங்க வந்து இந்த சேனலை லைக் பண்ணுவேல், இந்த நிகழ்ச்சியை கேட்டப்புறம் ஒரு லைக் போடுவேங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த தொடர் நிகழ்ச்சியை நாங்க தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க இருப்போம். இன்னைக்கு இந்த தொடர் மூலியமா நம்ம அனுபவிக்க இருக்கிறது இருபத்தி ஒன்னாவது திவ்ய தேசமான நாதன் கோயில் அப்படின்னு சாதாரணமா நமக்கெல்லாம் தெரியக்கூடிய திரு நந்திபுர விண்ணகரம் அப்படிங்கிறத பத்தி தான். இந்த திவ்ய தேசத்தை பத்தி நம்மளோட எப்பொழுதும் போல ரொம்ப சுவையான பல விஷயங்களோட பகிர்ந்துக்க இருக்கிறார் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் பாலா சார்.
வணக்கம். எல்லா பக்த கோடி ஜனங்களுக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இருபத்தி ஓராவது திவ்ய தேசம் நம்ம பார்க்க போறோம். நம்ம இப்ப சேவிக்க போற திவ்ய தேசம் வந்து நாதன் கோவில் அப்படின்பா. அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, திரு நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு இருக்கு. ஸோ ரெண்டுத்துமே வந்து என்ன காரண பெயர் பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா எல்லா திவ்ய தேச ஊருக்குமே வந்து காரண பெயர் வந்து இந்த திவ்ய தேசத்தால தான் வந்து. இந்த திவ்ய தேசத்துல என்ன ஒரு கதை இருக்கோ, என்ன ஒரு சரித்திரம் இருக்கோ, அதனோட தொடராதான் அந்த ஊர்னோட பேரும் வந்திருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா இது மட்டும் எல்லா திவ்ய தேச ஊருன்னு பேரும் அப்படிதான். அதே போல இங்கேயும் நாதன் கோவில், நந்திபுர விண்ணகரம், திரு நந்திபுர விண்ணகரம், இது ரெண்டும் எப்படி காரண பேர் வந்ததுன்னு பார்க்கலாம். இந்த நந்திபுர விண்ணகரம் அப்படிங்கிறது வந்து கும்பகோணத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு, ரொம்ப தூரம் இல்லை. கும்பகோணத்துலேருந்து கொருக்கை அப்படின்னு ஒரு இடம், அங்கேருந்து ப ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல கும்பகோணத்துலேருந்து மொத்தமாக அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு.
தஞ்சாவூர்ல இந்த பட்டீஸ்வரம் போற ரோட்ல வரும் அப்படின்பா. பட்டீஸ்வரத்துக்கு ரொம்ப பக்கம். பட்டீஸ்வரத்துக்கு I think ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டீஸ்வரத்துக்கு அவ்வளோ பக்கத்துல இருக்கும். இந்த நந்திபுர விண்ணகரம், விண்ணகரம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். விண்ணவர்கள்லாம் வந்து பெருமாளோட மீன்ஸ் திவ்ய திருமணத்தை அவ பார்த்திருப்பா. விண்ணவர்கள்லாம் கூடின இடம் ஏதோ ஒரு காரணத்துக்காக. ஸோ அதனால விண்ணகரம் விண்ணகரம் நிறைய திவ்ய தேசம் பேர் நான் இங்கே கேள்விப்பட்டிருப்பேன். ஒன்று விண்ணகரம் வந்து நம்ம முன்னாடியே கவர் பண்ணோம், உப்ளியப்பன் கோவில். இது வந்து நந்திபுர விண்ணகரம் என்கிற நாதன் கோவில் இது. இன்னொன்று அரிமேய விண்ணகரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருநாங்கூர், சீர்காழி பக்கத்துல இருக்க திருநாங்கூர்ல அரிமேய விண்ணகரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இன்னொன்று பரமேஸ்வர விண்ணகரம் அப்படிங்கிறது வந்து காஞ்சி வைகுண்டநாத பெருமாள் கோவில். அவர் பேர் வந்து பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்பா அந்த ஸ்தலம் பேரு. இன்னொன்று காழிச்சீராம விண்ணகரம் அப்படின்பா, அது வந்து சீர்காழி ஸ்தலத்துல இருக்கிற இந்த பெருமாளோட கோவில் பேரு. ஸோ இந்த விண்ணகரம் அப்படிங்கிறதே ஒரு நாலஞ்சு இடத்துல அவங்க விண்ணகரம் விண்ணகரம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பேர் வருது. இப்ப இந்த நாதன் கோவிலோட வரலாற்றை பார்க்கலாம். இது வந்து பவிஷ்ய புராணம்ங்கிறது பவிஷ்யோத்திர புராணம் அப்படின்பா. ஒரு ஏழு அத்தியாயத்துல வந்து பிரம்ம நாரத சம்வாதம், அதாவது பிரம்மாவும் நாரதருக்கும் நடந்த உரையாடல்லாம் இந்த தல வரலாறு எல்லாம் அப்படியே பேசப்படுறதுதான் இந்த வரலாறு எல்லாம். இந்த நந்திபுர விண்ணகரம்ங்கிறது வந்து துவாபர யுகத்திலேயே வந்து நாதன் கோவில் அப்படின்னே அழைச்சா. நாதன் உரைகின்ற நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் பாடல்லையும் அவர் பாடியிருக்கார். அவர் இது எப்படி முத முதல்ல வந்தது அப்படின்னா, இந்த பாற்கடல்ல வந்து தாயார் வந்து எம்பெருமானோட பாதார விந்தங்களை பிடிச்சுட்டு இருப்பா இல்லையா? அப்படி பிடிச்சுட்டு இருக்கும்போது பெருமாளோட மார்பு பார்த்த உடனே அவளுக்கு ஒரு ஆசை வந்துதான், நம்ம அவரோட மார்புலயே எப்பயும் இருக்கா மாதிரி குடி போயிருந்துட்டா எவ்வளவு நன்னா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டாளாம். அதனால அவ என்ன பண்ணாலாம், அதுக்கு ஒரு தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூலோகத்துல வந்து தவம் இருந்தாளாம். தவம் இருந்தபோது அவளுக்கு இது போல நித்தியவாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மார்புல அப்படி பண்ணும்போது தாயாரோட பிரிவாற்றமைய இவரால் தாங்க முடியாது இல்லையா? அதனால இவர் என்ன பண்ணார், பெருமாள் வந்து ஒரு ஐப்பசி மாசம் சுக்லபக்ஷ வெள்ளிக்கிழமை, ரொம்ப முக்கியமான நாள், அன்னைக்குதான் நிறைய கூட்டம் எல்லாம் வரும் அப்பெல்லாம். ஐப்பசி மாச சுக்லபக்ஷ வெள்ளிக்கிழமையில வந்து பெருமாள் இங்க வந்து தாயாருக்கு பிரத்யட்சமாகி தாயாரோட தன்னோட நெஞ்சில அவர் நிலையா அவர் நிறுத்திட்டார் அவர். அதனால சோ தாயாருக்கு நாதனானா நாதநாதன். சோ மூலவர் பேர் வந்து நாதநாதன் அப்படிம்பா. அண்ட் இவர் பேர் வந்து ஜெகநாதன் அப்படிம்பா, அந்த உற்சவர் பேர்.
தாயார் வந்து கிழக்கு நோக்கி தவம் பண்ணிட்டு இருந்தாளாம். ஸோ தாயார் கிழக்கு நோக்கி தவம் பண்ணதுனால பெருமாள் எதிர்பக்கமா வந்தார் இல்லையா, அவர் மேற்கு நோக்கி தாயாரை ஏத்துண்டா. ஸோ அதனால வந்து அவர் மேற்கு நோக்கி இருக்கார் அப்படின்பா. இங்க வந்து பெருமாள் மூலவர் ஸ்தானம் வந்து மேற்கு நோக்கி இருக்கா. அண்ட் இந்த இடம் பேர் வந்து செம்பகவனம் அப்படின்னு பேரு, செம்பகாரண்யம் அப்படின்பா. செம்பகாரண்யம்ங்கிறது வந்து செண்பகப்பூ இருக்கு இல்லையா, செண்பகப்பூவெல்லாம் நிறைஞ்ச வனம், அதனால செண்பகாரண்யம் அப்படின்பா. அங்க தாயார் பேரும் அதனாலதான் இங்க வந்து செண்பகவல்லி அப்படின்னு தாயாரோட திருநாமம். உற்சவர் பேர் தான் நான் சொன்னேன், இது போல ஜெகநாதன் அவர் பேருன்னு சொல்லிட்டு. ஸோ இவர் அங்க தாயாரோட விருப்பத்துக்கு ஏற்று இவர் நெஞ்சில ஏற்றுக்கொண்டதுனால பெருமானுக்கு வந்து போக ஸ்ரீனிவாசன் அப்படின்னு பேரு, அந்த பேரும் இருக்கு. இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி இருக்கார் இல்லையா, அதிகார நந்திங்கிறது சிவன், சிவனோட வாகனம் எல்லாருக்கும் தெரியும். நடாதிங்க வைஷ்ணவ தலத்துல எங்க இவர் நந்தி வரார் அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். இங்க சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற நிறைய ஸ்தலத்துல வந்து இதுவும் ஒண்ணு. ஸோ அதிகார நந்தி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இது போல பெருமாளை பார்க்கணும் போல இருந்தா வைகுண்டத்துக்கு ஒரு வாட்டி வந்தாராம். அவர் வைகுண்டத்துக்கு வந்து நேரா அவர் பாட்டுக்கு வைகுண்டத்துக்குள்ள போயிட்டார். இங்க ஜெயவிஜயன் இருப்பாள் இல்லையோ வாசல்ல, இங்க துவாரபாலகா இருக்கா, ஜெயவிஜயன் இருக்கா. அவ வந்து இல்ல போகக்கூடாது கொஞ்சம் இரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் கேட்காம அவர் பாட்டு கடகடன்னு அவளை தாண்டிட்டு அவர் போக எத்தனிச்சாராம். உடனே வந்து ஜெயவிஜயன் வந்து அவள்கிட்ட சொல்லிட்டாராம், நீ இவ்வளவு அவசரப்பட்டு இப்படி தாபமா இருக்கிறதுனால உன்னோட உடம்பு பூரா காரணமே புரியாத அளவுக்கு உஷ்ணம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு சாபம் கொடுத்துட்டா. யாரு? ஜெயவிஜயன், பெருமாள் இல்ல, ஜெயவிஜயன். ஏன்னா அவ தடுத்தா, அவளுக்கு வேலை தடுக்கிறதா, தடுத்து பெருமாள் கிட்ட சொல்லி பெருமாளோட ஆக்ஞையை பெற்று அதுக்கப்புறம் உள்ள அனுப்பணும். இவர் பாட்டுக்கு கேட்காம உள்ள போயிட்டார் இல்லையா, ஆயிட்டாராம். இப்படி ஆன உடனே ஒரே உஷ்ணம் ஆயிட்டான். அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன பண்ணுவார்? நேர சிவன் கிட்ட தான் ஓடினார். சிவன் கிட்ட தானே இருக்கார் இல்லையா, நேர சிவன் கிட்ட ஓடினாராம். ஓடி போய் அவர்கிட்ட சொன்னாராம், இது போல என்ன ஆச்சுன்னா துவாரபாலகா சொல்லி கேட்காம நான் பாட்டுக்கு உள்ள போக எத்தனிச்சேன், உள்ள போகவும் இல்லை, உள்ள போக எத்தனிச்சேன் அவ்வளவுதான், அதுக்கே அவ வந்து இது போல சாபம் கொடுத்துட்டா, ஒரே உஷ்ணமா இருக்கு, உடம்பெல்லாம் உஷ்ணமா இருக்கு அப்படின்னாராம். அதுக்கு சிவன் சொன்னாரா, பெருமாளோட துவாரபாலகா கொடுத்த சாபத்தை வந்து பெருமாள் தான் தீர்க்க முடியும், வேற யாராலையும் தீர்க்க முடியாது. அதனால நீ என்ன பண்ணு, பெருமாளை வந்து அடைஞ்சா இல்லையா தாயார், அதாவது யாருமே அறியாத ஒரு இடமான மார்புல அவளுக்கு இடம் வேணும்னு சொல்லிட்டு அங்க தாயார் அங்க தவம் செஞ்ச சம்பகாரண்யத்துல போய் நீயும் தவம் இருந்தேன்னா அந்த இடத்துல பெருமாள் வந்து உனக்கு அருளுவார், அங்க போய் தவம் பண்ணு அப்படின்னாராம். ஸோ நந்தியும் வந்து ரொம்ப வருஷம் வந்து இந்த சம்பகாரண்யத்துல வந்து கடும் தவம் இருந்தாராம். கடும் தவம் இருந்த உடனே பெருமாள் உடனே வந்துருவார் இல்லையா, அவர் தவம் இருந்த உடனே என்ன வேணும்னு கேட்ட உடனே இதெல்லாம் அவருக்கு எல்லாம் தெரியுமே, எல்லாம் அவரோட விளையாட்டு தானே. ஸோ அவரோட உஷ்ணத்தை எல்லாம் அவர் சாபத்தை தீர்த்துட்டு உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டாராம். அப்ப வந்து நந்தி வந்து என்னோட பேரால இது வந்து நந்திபுர விண்ணகரம் அப்படிங்கிற பேரா இருக்கணும் அப்படின்னு அவர் பெருமாள்கிட்ட கேட்டதாகவும், அதனால இந்த விண்ணகரம் வந்து நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு ஆச்சு. இது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நந்திபுர விண்ணகரம் சுத்தீர ஒரு நாலு திவ்யதேசமா இருக்கும். நீங்க அதாவது இது எங்க இருக்குன்னா குடந்தைக்கு தெற்குல இருக்கு, மன்னார்குடிக்கு வடக்குல இருக்கு. இன்ஃபேக்ட் குடந்தையிலேருந்து மன்னார்குடி மட்டும் சம்பகாரண்யம், செண்பகவனம் சொன்னேனே கம்ப்ளீட்டா அந்த சம்பகாரண்ய கஷேத்திரம்ங்கிறது வந்து குடந்தை டு மன்னார்குடி ஃபுல்லா அந்த ஏரியா பூரா. அதே போல இந்த பக்கம் வந்து விண்ணகரத்துக்கு மேற்கே இருக்கு, ஸ்ரீரங்கத்துக்கு தெற்கே இருக்கு. ஸோ இந்த நாலு திவசேஷத்துக்கு நடுப்புற இருக்க மாதிரி இது இந்த இடத்துல தான் இது பூலோகத்துல இருக்கு. இது விண்ணகரம்ங்கிறது. இந்த விண்ணகரம்ங்கிறது வந்து ரொம்ப சிறிய கிராமமா இருந்தாலும் ஒரு காலத்துல ரொம்ப புகழ்பெற்ற இடம் அப்படிங்கிறது வந்து நம்மளால பார்த்த மாத்திரத்திலேயே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அது என்ன ஏதுங்கிறத அதுவும் சொல்றேன் நான். ஸோ இங்க இருக்கிற மூலவர் நான் சொன்ன மாதிரி நாதநாதன், அவர் விண்ணகர பெருமாள், யோக ஸ்ரீனிவாசன், மேற்கு நோக்கி வீற்றிருந்த கோலம் அவர். தாயார் வந்து செண்பகவல்லி தாயார், உற்சவர் வந்து ஜெகநாதன் சொல்லிட்டார். தீர்த்தம் வந்து நந்தி தீர்த்த புஷ்கரணி, எல்லாமே நந்தி பேரால இருக்கு, நந்தி தீர்த்த புஷ்கரணி. விமானம் வந்து மந்தார விமானம். காட்சி கண்டவா வந்து நந்தி சிபி சக்கரவர்த்தி, அவரோட கதையும் சொல்றேன் என்னன்னு சொல்லிட்டு. இந்த சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த விஜயரங்க சொக்கப்ப நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், இருந்தார், நாயக்க மன்னரா இருந்தார். அந்த ஏரியாவுக்கு அவர் ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்தார். அவரோட அம்மாக்கு வந்து காரணம் தெரியாத நோய் ஏதோ வந்துதான், என்னன்னே கண்டுபிடிக்க மருத்துவரால கண்டுபிடிக்க முடியாத நோய். அவர் வந்து அந்த நோயை தீர்க்க வேண்டி இங்க வந்து பெருமாள்கிட்ட வேண்டி பெருமாள் வந்து அந்த நோயை குணப்படுத்தினார் அப்படின்னு சொல்லுவா. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் அவரோட இரு மனைவியர்கள், தாயார், அவ எல்லாரோட சிலையும் உள்ள இருக்கு. இன்ஃபேக்ட் அதுல சொல்லுவா, அவர் அந்த ராஜாவுக்கு அணிய வேண்டிய சகல ஆபரணத்தோட அந்த கல்லுல பண்ணிருப்பாளா, ரொம்ப அமக்கலமா இருக்கும் அந்த சிலையை பார்க்கறதுக்கு அப்படிம்பாது. அந்த சிலையும் அங்க இருக்காது. இன்னொன்னு இந்த காளமேக புலவர்னு இருக்கார் பாருங்க. இந்த காளமேக புலவர் வந்து அவர் பிறந்த இடம் இதுதான். அவரும் இந்த பெருமாள் மேல ரொம்ப அபரிமிதமான பக்தியோடு இருந்தவர் அங்க. இன்னொன்று அந்த மேற்கு நோக்கி ஏன் பெருமாள் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் நம்ம பார்த்தோம். ஏன்னா தாயார் கிழக்கு நோக்கி தவம் புரிஞ்சா அந்த பெருமாள் வந்து இந்த பக்கமா வந்து மேற்கு நோக்கி வந்தார் இல்லையா. இன்னொரு காரணம் என்ன சொல்லுவார்னா, இது வந்து தர வரலாற்றுல இல்லை, ஆனா அந்த ஊர்ல இருக்கிற கர்ண பரம்பரையா வந்த கதை அப்படிம்பா இல்லையா. அதாவது வழி வழியா ஒருத்தர் சொல்லியிருப்பா அவளோட வம்சம் அவளோட வம்சம். அதுல என்ன சொல்லுவார்னா, சிபி சக்கரவர்த்தி கேள்விப்பட்டிருப்பா எல்லாரும். சிபி சக்கரவர்த்தி கதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பா. சிபி சக்கரவர்த்தி வந்து ரொம்ப தர்மவான், ரொம்ப நியாயஸ்தன், ரொம்ப நியாயப்படி ஆட்சி எல்லாம் புரிவான். அவன் ஒரு வாட்டி உட்காந்துருந்த போது ஒரு பருந்து ஒரு புறாவை துரத்தின்னு வந்துதான். இந்த பருந்து புறாவை துரத்தின்னு வந்த உடனே அந்த புறா வந்து என்ன ஆச்சா, அவனோட கையில வந்து இப்படி உட்காந்துதான், என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு சொல்லி. உடனே அவன் பின்னாடி பார்த்தானா அந்த பருந்து வந்து அங்கே துரத்தின்னு வருது. அவன் உடனே கேட்டான், நான் ஏன் இதை துரத்தின்னு வரேன்னு சொல்லிட்டு. இல்லை, எனக்கு அது உணவாகிறதுக்காக நான் அதை துரத்தின்னு வரேன், எனக்கு அது இருந்தால் தான் எனக்கு உணவு அப்படின்னு. நான் அவ்வளோதானே, உனக்கு உணவு தானே வேணும், நான் என்னோட சதையை தரேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான்னா, ஒரு கத்தியால வெட்டி அவனோட சதையை அதுக்கு கொடுத்தான். அது கொடுத்த உடனே அது சொல்லித்தான், அதனோட எடைக்கு நீ தசை கொடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஒரு அங்கே ஒரு தராசு ஒன்று இருந்துதான். இந்த தராசுல வந்து அந்த புறாவையும் வச்சானா. புறாவையும் வச்சுட்டு அவன் அந்த சதையை வெட்டி அதில் போட்டானா. புறா இன்னும் கீழே தான் இருக்கு, அது ஒன்றும் மேலேயே ஏறல. இன்னும் கொஞ்சம் சதையை வெட்டினானா, போட்டானா, ஒன்றும் வரல. புறா ஒன்றும் வெயிட்டாக தான் இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் நேர சிபிச்சக்கரை எடுத்து என்ன பண்ணானா, அவனே ஏறி உட்காந்தானா, அவனே அந்த தராசுல உட்காந்தானா. அப்பதான் அது சரியாச்சா. அப்பதான் உண்மை வந்தது. அந்த பருந்து வந்து இந்திரனாவும் புறா வந்து அக்னியாவும், இவ ரெண்டு பேர் வந்து அவனோட இதை சோதிக்கிறதுக்காக அப்படி வந்து எப்படி ஒரு தர்மவான் அப்படின்னு அவனுக்கு இந்த உலகுக்கு காட்டுறதுக்காக இந்திரனும் அக்னியும் இது போல நாடகம் ஆடினா அப்படின்னு சொல்லிட்டு, இதை போல அந்த தராசு அப்படி ஆகி அப்படி உட்கார்ந்த உடனே ஆனதை பாக்குறதுக்கு அப்ப பெருமாள் வந்து கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி அவர் திரும்பினாரா இதை பாக்குறதுக்கு.